வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மந்தாது ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய யாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய தூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்தில் இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடையல்லைவரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக கடவுளே மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக பாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது இறைவனை நோக்கி மன்றாட நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது ஆண்டவர் அவருடைய பேர் அன்புக்கேற்ப நம்முடைய உயிரை பாதுகாக்கின்றார் என்று இந்த திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நமக்கு நம்பிக்கை தருகிறது அந்த நம்பிக்கையோடு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற அவருடைய பேர் அன்புக்காகவும் பேரிரக்கத்திற்காகவும் வாழ்வுக்காகவும் நன்றி கூறி என்ற திருப்பாடலை வாசிக்க கேட்போம் முழு இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் உம் விதிமுறைகளை நான் பின்பற்றுவேன் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் என்னை மீட்டருளும் உம் ஒழுங்குமுறைகளை நான் கடைபிடிப்பேன் வைகரையை நான் உம்மிடம் வந்து உதவிக்காக மன்றாடுகின்றேன் உம் சொற்களில் நான் நம்பிக்கை வைக்கின்றேன் உம் வாக்குறுதிகளை சிந்திப்பதற்காக இரவு சாம நேரங்களில் நான் கண் விழித்துள்ளேன் ஆண்டவரே உமது பேர் அன்பிற்கேற்ப என் குரலை கேட்டறளும் உமது நீதி தீர்ப்பிற்கேற்ப என் உயிரை காத்தரலும் சதி செய்து ஒடுக்குவோர் என்னை நெருங்கி வருகின்றனர் உம் திருச்சட்டத்துக்கும் அவர்களுக்கும் வெகு தொலைவு ஆண்டவரே நீர் என் அருகில் இருக்கின்றேன் உம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை எக்காலத்திற்குமாக அவற்றை நீர் ஏற்படுத்தினீர் என்று நீர் தந்த ஒழுங்கு நின்று முன்பே நான் அறிந்திருக்கின்றேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக நமக்காக சிலுவையில் உயர்த்தப்பட்ட கிறிஸ்து அரசரை வாருங்கள் நாம் போற்றுவோம் காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் நீரன்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் திருகுளத்திற்கேற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள் வாக்கு எபிரேயிருக்கு எழுதப்பட்ட திருமடல் இரண்டாம் அதிகாரம் வார்த்தைகள் ஒன்பது மற்றும் பத்து நாம் காண்பதோ சிறிது காலம் வான தூதரை விட சற்று தாழ்த்தப்பட்டவராக்கப்பட்ட இயேசுவையே இவர் துன்புற்று இறந்ததால் மாட்சியும் மாண்பும் இவருக்கு முடியாக சூட்டப்பட்டதை காண்கிறோம் இவ்வாறு கடவுளின் அருளால் அனைவருடைய நலனுக்காகவும் இவர் சாவுக்கு உட்பட வேண்டியதாயிற்று கடவுள் எல்லாவற்றையும் தமக்கென்று தாமே உண்டாக்கினார் அவர் மக்கள் பலரை மாட்சியில் பங்கு கொள்ள அழைத்துச் செல்ல விரும்பிய போது அவர்களது மீட்பை தொடங்கி வழிநடத்துபவரை துன்பங்கள் மூலம் நிறைவுள்ளவராக்கினார் இது ஏற்ற செயலே பாண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறுமறுமொழி கிறிஸ்துவே உம்மை வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் கிறிஸ்துவே உம்மை வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோ உமது திருச்சிலுவையினார் நீர் உலகை மீட்டருளி நீர் கிறிஸ்துவே உம்மை வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோ தந்தைக்கும் மகனுக்கும் தூய மாட்சி உண்டாவதாக கிறிஸ்துவே வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் சக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே உமது திருச்சிலுவையை நாங்கள் வணங்குகிறோம் உம் திரு உயிர்ப்பையும் போற்றுகிறோம் மாற்றிப்படுத்துகிறோம் ஏனெனில் சிலுவை மரத்தால் உலகிற்கு மீட்பும் மகிழ்ச்சியும் வந்தது அல்ல சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா பிறகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் இப்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறி இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல ஆண்டவரே உமது திருச்சிலுவையை நாங்கள் வணங்குகிறோம் உம் திரு உயிர்ப்பையும் போற்றுகிறோம் மாற்றிப்படுத்துகிறோம் ஏனெனில் சிலுவை மரத்தால் உலகிற்கு மீட்பும் மகிழ்ச்சியும் வந்தது அல்லேலூயா மன்றாட்டுக்கள் சிலுவை வழியாக நம்மை மீட்ட கிறிஸ்துவிடம் நம்பிக்கையோடு வேண்டுவோம் ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகிறோம் கடவுளின் மகனே நீர் சிலுவையில் உயர்த்தப்பட்டதால் மாந்தர் அனைவரையும் உம்மிடம் கொண்டே எங்கள் துன்பங்களை கண்டு நாங்கள் விலகி ஓடாமல் அவற்றை உம்மோடு சேர்ந்து மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளச் செய்தர்களும் ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகிறோம் மானிட மகனே எங்கள் ஆண்டவரே உமது சாவு உலகிற்கு வாழ்வை கொண்டு வந்தது உமது அழைப்பை ஏற்று பாவத்திற்கு நாங்கள் முற்றிலும் இறந்து ஒளியின் மக்களாய் வாழ்வோமாக ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகிறோம் தந்தையின் ஒரே மகனே உமது சகோதரர் சகோதரிகள் அனைவரையும் முடிவில்லா சாவிலிருந்து மீட்டுக் கொண்டீர் உம்மை தேடுகின்றவர்கள் அனைவரும் நிலை வாழ்வை கண்டடைவார்களாக ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகின்றோம் தந்தையின் அன்பு மகனே நீர் உலகை தீர்ப்பிட வரவில்லை ஆனால் அதை மீட்கும்படி இறப்பதற்காக வந்தீர் எங்களுக்கு அறிமுகமானவர்கள் எங்கள் அன்புக்குரியவர்கள் அனைவரின் மீட்புக்காக உம்மிடம் வேண்டுகிறோம் ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகிறோம் என்றும் வாழும் மகனின் தந்தையே நீர் உலகிற்கு தீயை மூட்டவே வந்தீர் அது பற்றி எறிய வேண்டும் எனவும் விரும்பினேன் உமது திருமுன்னிலையில் நாங்கள் வாழும்படி அனைத்து உண்மைக்குள்ளும் எங்களை இட்டுச் செல்வீராக ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகின்றோம் எல்லாம் வல்ல இறைவா சிலுவை உயர்த்தப்பட்ட மாட்சிப்படுத்தப்பட்ட இந்த விழாவில் சிலுவையை பாதுகாவலாய் கொண்டிருக்கிற அனைத்து துறவியரையும் ஆசிர்வதி சிலுவை ஆன்மீகத்தை துறவியர்களும் அருள் பணியாளர்களும் ஆயர்களும் தங்களுடைய வாழ்வின் ஆன்மீகமாக தங்கள் வாழ்வின் மேல் அனுபவமாக தங்கள் வாழ்வின் முன்மாதிரியாக கொள்ளவும் நீரே இன்று எங்கள் அனைவரையும் சிலுவையின் பாதையில் வழிநடத்தவும் வேண்டுகிறோம் ஆண்டவரே உமது சிலுவையில் எங்கள் மாட்சியை கண்டடைகின்றோம் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம்

குற்றம் செய்கோரே நாங்கள் மன்னிப்பது அன்றாடுவோமாக எங்கள் தந்தையாம் கடவுளே உமது விருப்பத்தை நிறைவேற்ற உம் ஒரே மகன் எங்களுடைய மீட்புக்காக சிலுவையின் பாடுகளை தாங்கினார் அச்சிலுவையின் மறைபொருளை இவ்வுலகில் அறிந்திருக்கும் நாங்கள் அது தரும் நிலை வாழ்வாகிய பரிசை மறுமையில் பெற்றுக்கொள்ளச் செய்வீராக உம்மோடு ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை வந்தாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் யாவியாரின் பெயராலே ஆமேன்